இன்றைக்கி வந்து நான் ஒரு demise, அதாவது வந்து ஒரு மரணம் நடந்திருக்கு, அதை பற்றி சொல்லலான்ட்டு இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது மார்ச் 25 காலையில் வந்து நம்ம இந்த ஹுசைனி அப்படிங்கிறவர் வந்து செத்து போயிட்டார், இறந்துட்டாருன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதே நாளில் ஈவினிங்கில் வந்து இந்த நம்ம இயக்குனர் பாரதி ராஜாவோட பையன் manoj பாரதி ராஜா வந்து மரணம் அடைஞ்சிட்டார் அப்படிங்கிற நியூஸ் வந்திருக்கு. நான் இன்னைக்கு காலையில் தான் படித்த நியூஸு. இவருக்கு வந்து 48 வயசு ஆகுதுங்க. இவருக்கு வந்து ஏற்கனவே 1 மந்த்துக்கு முன்னாடியே வந்து 1 மந்த்து 1.5 மந்த்துக்கு முன்னாடியே வந்து அவருக்கு வந்து ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு 10 to 15 டேஸுக்கு முன்னாடி வந்து அவர் போய் வந்து ஐசியூவில் அட்மிட் ஆகியிருக்காரு, அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படிங்கிறதுனால. அவர் வந்து நேற்று வந்து நேற்றா முந்தா நாளான்னு தெரில, டிஸ்சார்ஜ் ஆகி வந்திருக்காரு. நேற்று வந்து அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்து மேசிவ் அட்டாக் வந்து அவர் வந்து இறந்துட்டாருங்கிற மாதிரி நியூஸில் போட்டிருந்தாங்க. இவருடைய வீட்டில் தான் நீலாங்கரையில் தான் வந்து அவரோட வந்து உடல் வந்து பூத உடல் வைக்கப்பட்டிருந்துச்சு. அப்புறம் வந்து அதை வந்து ஈவினிங்காக வந்து நீலாங்கரையிலே வந்து கிரெமட்டோரியமில் போய் வந்து எல்லா சடங்குகள்லாம் செஞ்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் போட்டிருந்தாங்க நியூஸில். அவங்க ஹோம் டவுனுக்கெல்லாம் அவங்க எடுத்துகிட்டு போகல, மக்களுடைய அந்த இது ரிக்வஸ்ட்டுக்காக வந்து அவங்க இங்கேயே எல்லாத்தையும் செஞ்சுட்டாங்க. அவருடைய ஒய்ஃப் வந்து நந்தனான்னு சொல்லிட்டு அவங்க பேர். அவங்களும் ஒரு ஆக்ட்ரஸ் தான். அவங்களுக்கு 2 டாட்டர்ஸ் இருக்காங்க இவங்களுக்கு. இவர் வந்து நடிக்கிறது மட்டும் இல்லாமல் டைரக்ஷனும் நிறைய 1-2 படங்கள் பண்ணியிருக்காரு. அதாவது தாஜ்மஹால்ங்கிற படத்தில் நடிச்சிருக்காரு. அப்புறம் வந்து சமுத்திரம், ஈரநிலம், அப்புறம் இன்னும் சில படங்கள்லாம் வந்து நடிச்சிருக்காரு அவர். இவர் வந்து தாஜ்மஹால் படத்தில் வந்து நடிக்கும்போது வந்து அவங்க அப்பாவை டைரக்ஷன் பண்ண படத்துலேயே வந்து அவர் நடிச்சிட்டாரு. இவருடைய இது இறுதி அஞ்சலி அந்த இதுக்காக வந்து நிறைய திரைப்பட பிரபலங்கள், அப்புறம் பொலிட்டீஷியன்ஸ் அவங்க நிறைய பேர் வந்து இறுதி அஞ்சலி வந்து செலுத்திட்டு போனாங்க. டிவிலேயே லைவாகவே காமிச்சாங்க எல்லாத்தையுமே. அவங்க இவர் இறந்ததுக்கு அவருடைய ஃபேமிலி அவங்களுக்கு வந்து நல்லா வந்து மனோதைரியம் மனோபலமும் கொடுக்கணும்னு நம்ம எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திச்சு போங்க. இப்போ இந்த ஹார்ட் அட்டாக் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு வந்து பிளட், நம்மளுக்கு ரத்த குழாய்கள் அடைப்புகள்லாம் இருக்கும்போது நம்மளுக்கு வந்து பிளட் சர்க்குலேஷன் ப்ராப்பராக இருக்காது. அது வந்து கம்மியாகும்போது வந்து என்ன ஆகும்னா நம்மளுக்கு வந்து மூச்சு விடுறதுக்கு பிளட் சர்க்குலேஷன் வந்து சரியாக இல்லாமல் இருக்கும்போது சிரமம் ஏற்படும். அப்போ வந்து நம்மளுக்கு வந்து பயங்கரமாக வந்து கஷ்டப்பட்டு தான் அதை பம்ப் பண்ணும் ஹார்ட்டு. அது மட்டும் இல்லாமல் நம்ம ட்ரிங்க்ஸு அந்த மாதிரிலாம் எடுத்துக்கிறோம், அப்புறம் ஸ்மோக் பண்ணுறோன்னா பிபி ஜாஸ்தியாகும். அந்த மாதிரி டைம்லேயும் வந்து நம்மளுக்கு ஹார்ட்டெல்லாம் வந்து ரொம்ப பிபி ஜாஸ்தியாகும். அது வந்து இதயத்தை பாதிக்கும். அதனால் வந்து நம்மளுக்கு இதயத்தை வந்து பலவீனப்படுத்துகிற எல்லாத்தையுமே நம்ம வந்து நிறுத்தி ஆகணும். அது வந்து நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன், ட்ரிங்க்ஸு ஆல்கஹால் எப்படி நிறுத்துறது, ஸ்மோக்கிங் எப்படி குவிட் பண்ணலாம், அடிக்ஷன் இதனால் என்னெல்லாம் வருது அப்படிங்கிறதெல்லாம் போட்டிருக்கேன். ஐ கார்டில் கொடுக்குறாங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து சப்போஸ் நம்ம ஏதாவது நிறைய சாப்பிட்ணுன்னு ஆசைப்படுறோம்னா அதை உடனே வந்து அந்த ஃபேட்டை வந்து பேர்ன் பண்ணி ஆகணும். அதுக்காகவாது நம்ம அட்லீஸ்ட் ஒரு 20 to 30 minutes வந்து வாக்கிங் போயே ஆகணும். நம்ம வந்து வாக்கிங் போனாலே பல நோய்களை வந்து குறைச்சிடலாம். பிபி, சுகர், கொலஸ்ட்ரால் எல்லாத்தையுமே வந்து கம்மி பண்ணிக்கலாம். இறந்த அவருடைய ஆன்மா வந்து சாந்தி அடையணும்னு நம்ம வந்து இறைவனை வேண்டிப்போங்க. அவ்வளோதான். Thank you.
Please do like, share and subscribe our channel and click the all option and tap the bell icon. Thank you.